ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஏங்க நாமெல்லாம் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோம்னா ஒரே ஒரு வருஷத்தில் எப்படி ஒட்டு மொத்தமான அத்தனை பிரச்சனையும் ஒழிச்சு உங்களை ராஜா ராஜா மாதிரி ராணி ராணி மாதிரி வாழ வைக்க முடியும். ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் தலைவர் இருக்காங்க பாருடா, ஒரு வருஷம் கிடையாது, ஓராயிரம் வருஷம் ஆனால் கூட உங்களை அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ வைக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் அப்படி ஒரு மக்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்வியலை ஏற்படுத்தக்கூடிய அறிவார்ந்த அரசியலே கிடையாது. நாம் இருக்கக்கூடிய தற்குறித்தனமான ஒரு கண்ணோட்டத்தினால நம்மால் ஏற்படுத்தப்பட்ட அரசியல் தற்குறித்தனமான அரசியல் தான். அதனால் சிந்தித்து செயல்படுங்கடா மக்களா. உயிர்ப்பு அரசியல் இன்றைக்கி வந்து பதிவில் பார்க்க போகிறது என்ன தெரியுமா? உயிர்ப்பு அரசியல். உயிர்ப்பு அரசியல்னா என்ன? இது வரைக்கும் இங்கே பிறந்தாங்க வாழ்ந்தாங்க அப்படின்னு வரலாறு மட்டும்தான் இருக்கும். இவங்க இறந்தாங்கள் இறந்தார்கள் அப்படின்ற வரலாறே இருக்காது. இப்பேற்பட்டவர்கள் முன்னிறுத்தி இப்பேற்பட்டவர்களுடைய வாழ்க்கையில் சொன்ன அவர்கள் சொன்ன அறிவார்ந்த தத்துவங்களையும் அவர்கள் சொன்ன அறிவு ஞான உபதேசங்களையும் முன்வச்சு செய்யக்கூடிய அரசியலுக்கு பேர் தான் உயிர்ப்பு அரசியல். செத்து போனவங்களை வச்சு அரசியல் பண்ணுற செத்த அரசியல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வருஷம் கிடையாது, ஓராயிரம் வருஷம் ஆனால் கூட உங்களான உங்களுக்கு உண்டான பிரச்சனை தீர்க்கவே முடியாது. சவால் சவால் ஏற்கிறீங்களா? ஆனால் இந்த உயிர்ப்பு அரசியலை வச்சு இவங்களை வச்சு இந்த சாகாத இவர்கள் இறந்தார்கள்ன்ற வரலாறே கிடையாது. அப்பேற்பட்டவங்க சொன்ன தத்துவங்களையும் அறிவையும் வச்சு நான் ஒரு அரசியல் பண்ணுறேன். ஒரே ஒரு வருஷத்தில் எல்லா பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வச்சு அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் எந்த அரசியல் இங்கே நடந்தாலும் நடக்கலைனாலும் நீ குறைவில்லாமல் நிரந்தரமான ஒரு வாழ்க்கை வாழலாம். அப்படி ஒரு வாழ்வியலை ஏற்படுத்த முடியும். சவாலை ஏற்கிறீங்களா எந்த அரசியல் கட்சிகளாது? ம் ஏன்னா அந்த உயிர்ப்பு அரசியல் வந்து யாருடையது அப்படின்னா வள்ளுவனுடையது, ஔவையுடையது, பதினெட்டு சித்தர்களுடையது, ஞானிகளுடையது, மகான்களுடையது, ரிஷிகளுடையது. இவர்களெல்லாம் இருந்தாங்க, வாழ்ந்தாங்க, வளர்ந்தாங்கன்ற சுவடு மட்டும்தான் உண்டு. இவர்களெல்லாம் இறந்தார்கள் அப்படின்ற சுவடு கிடையவே கிடையாது. ஏன் அப்படின்னா இவங்க இருக்கும்போது எப்படி சந்தோஷமாக வாழ்கிறது, அறிவுபூர்வமாக வாழ்கிறதுன்ற அறிவுரையும் கொடுத்தது மட்டும் கிடையாது, மரணத்தை எப்படி ஜெயிக்கலான்னு சொல்லிட்டு அதுக்குண்டான ஞானத்தையும் கொடுத்துட்டு அதை ஜெயிச்சு காட்டினவங்கடா இவங்க. அறிவார்ந்தவர்களையும் வச்சு அரசியல் பண்ணி அறிவார்ந்த வாழ்க்கையை வாழ்கிறது புத்திசாலித்தனமா? செத்து போனவங்களை வச்சு செத்த அரசியல் பண்ணி சாகிறது புத்திசாலித்தனமா? நீங்களாம் திருந்தவே மாட்டீங்களா? சிந்திக்கவே மாட்டீங்களா? இப்படியே தற்குறித்தனமாக ஆட்டு மந்தை கூட்டம் மாதிரி நமக்கு முன்னாடி நம்ம அப்பன் எப்படி வாழ்ந்தான், நம்ம தாத்தன் எப்படி வாழ்ந்தான், அவன் எதை நோக்கி வாழ்ந்தான், அவன் எதை ஆதரித்து வாழ்ந்தான், இப்படி ஆட்டு மந்தை கூட்டம் மாதிரியே தான் சிந்திப்பீங்களா? உண்மையை நோக்கி சிந்திக்கவே மாட்டீங்களா? சிந்திக்கிற அறிவே உங்களுக்கெல்லாம் கிடையவே கிடையாதா? சிந்திங்கடா டே மக்களா, சிந்திங்கடா.